வீடியோவில் பேசுகிறப்போ மற்ற இடத்துல கூட வேறு யாரோ ஒருத்தருடைய ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்கிறப்போ அவங்க நம்ம பேசுகிறது கவனிச்சுட்டு இருப்பாங்கிறது இல்லை ஆனால் நான் ப்ராம்ப்டாக அவங்களுக்கு கிரெடிட் கொடுப்பேன் ஒரு இடத்துல இன்னார் பேசுகிறப்ப இப்படி சொல்லியிருந்தார் ஸோ அதன்படி பார்த்தால் அப்படின்னு அதை வந்து என்னுடைய கருத்தாக்கி நான் சொல்ல மாட்டேன் இந்த இந்த அடிப்படை நேர்மை இருக்குல்ல இந்த இன்டெகிரிட்டி இந்த இன்டெகிரிட்டி இந்த இதுதான் ப்ரொஃபஷ்னல் இன்டெக்ரிட்டின்னு பேர் அதை வந்து ஜேவிசி ஸ்ரீராம் இன்னைக்கு எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறார் அதனால் அவருக்கு நன்றி உங்கள் ஓட்டு மோடிக்கே வேறு யாருக்கு இதை வந்து ஒரு தலைப்பாக எனக்கு கொடுத்துருக்கிறார்கள் இது ஆக்சுவலாக என்னென்னா மோடிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் உங்கள் ஓட்டு மோடிக்கேன்னு நான் கேட்குறேன் மோடிக்கு நான் மோடிக்குஸ்டிபிகேஷன் தான் உங்களுக்கு அதுக்கான நியாயங்கள் அத்தனையும் தெரியும் தெரிந்த நிலையிலும் எனக்கு தோன்றிய சில கருத்துகள் மூலமாக சில விஷயங்களை நியாயப்படுத்த விரும்புகிறேன் ஏன் மோடிக்கு வாக்களிக்கணும் சாதிக்க பிறந்த ஒருவர் இந்த தேசத்தின் தலைமகனாக பிரதமராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நீங்கள் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ன சாதிக்க போறது ஒரு சின்ன உதாரணம் இப்போ உங்க அத்தனை பேருக்கிட்ட சாதாரணமா கேட்கிறேன் யாரு பிரைம் மினிஸ்டரா வருவார்னு நினைக்கிறீங்க நீங்க யாரு வெரி குட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இன்னும் எலெக்ஷனே நடக்கல அதுக்குள்ளேயே மோடி பிரதமர்கள் முடிவுக்கு வந்துட்டீங்க இன்னைக்கு ஒட்டுமொத்த தேசமுமே அந்த முடிவுக்கு வந்திருக்கிறது கிட்டத்தட்ட தேர்தல் முடிவுகள் எல்லாமே தெரிந்த நிலையில இப்போ ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தேர்தல் நடக்கிறது இப்படி ஒரு தேர்தல் இதுக்கு முன்னால் நடந்ததே கிடையாது இதுதாக மோடியோட சாதனை தேர்தலே நடக்கல எதுவும் நடக்கல நடக்காத நிலையில ரிசல்ட்டே தெரிஞ்சாச்சு அந்த ரிசல்ட்டே தெரிஞ்சு எல்லாம் ஏ மோடி தான்ப்பா பிரைம் மினிஸ்டர் மூணாவது தடவை பிஜேபி தான்ப்பா அப்படி சொல்லிட்டு ஓட்ட போட போறான் அது மோடிக்கு ஓட்டு போடாதவனும் அதை சொல்லிட்டு ஓட்டு போடுறான் மோடிக்கு ஓட்டு போடுறவனும் மோடி தான் பிரதமர் போடுறான் இது அதை விட வேடிக்கை

ஏன்னா லோக்சபால பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவை குறிப்பில் இடம்பெறும் வார்த்தைக்கு வார்த்தை எழுத்துக்கு எழுத்து அது இடம் பெறும் நாளைக்கு இவர் வந்து முன்னூத்தி எழுபதுன்னு சொல்லிட்டு அது ரொம்ப மோசமா ரொம்ப ட்ராஸ்டிக்காக கீழே எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னா அன்னைக்கு நிற்க வச்சு கேள்வி வைப்பாங்க என்னவோ சொன்னீங்க என்னாச்சு கிண்டல் கேலி எதிர்கட்சியோல கேளிக்கெல்லாம் அடேப்பா எவ்வளவோ இருக்கு வாஜ்பாய் வந்து அது எத்தனை பார்த்துருக்காரு தெரியுமா எதிர்கட்சியுடைய கேளிகளையும் கிண்டல்களையும் அதாவது ரெண்டாயிரத்தில் வாஜ்பாய் அவர் லோக்சபாவில் நின்று கொண்டு இருக்கிறார் அப்போ தான் அவங்க ஆட்சி ஃபார்மாக இருக்குது அப்போ வாஜ்பாயை பற்றி அவர் வந்து குறைந்தபட்ச செயல்திட்டத்தின் அடிப்படையில் அதாவது காமன் மினிமம் ப்ரோக்ராம் கீழே ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம்ன்றார் இருபத்தி ரெண்டு கட்சி கூட்டணி அப்போது வாஜ்பாய் பற்றி கேட்குறாங்க என்ன வாஜ்பாய் என்னமோ அயோத்தி நீங்கள் த்ரீ செவன்டி அப்ளிகேஷன் நீங்கள் ஒன்று தீர்க்கானோ ஏதோ கவர்மெண்ட்ல ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க உங்களுடைய செயல் திட்டத்தில் அது இல்லையே நக்கலாக கேட்குறாங்க யார் கேட்டது யார் முலாயம் சிங் யாதவ் வாஜ்பாய் ரொம்ப சோகமாக பதில் சொன்னார் நாங்க வந்து முழுமையான மெஜாரிட்டியை பெறவில்லை குறைந்தபட்ச செயல் திட்டத்துடன் கட்சிகளை இணைத்து கொண்டு ஒரு ஆட்சி செய்கிறேன் எனவே எங்கள் கட்சியுடைய செயல் திட்டத்தை பொதுவான செயல் திட்டத்துக்குள் நுழைக்க முடியவில்லை ஆனால் என்றைக்கேனும் ஒரு நாள் வரும் நிச்சயம் வரும் அன்றைக்கு நாங்கள் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் அன்றைக்கு அயோத்தியில் குழந்தை ராமருக்கு ஆலயம் எழுப்பப்படும் அன்றைக்கு முன்னூற்றி எழுபது இருக்காது இந்த கணவன் நனவாக்கினவர் மோடி அதனாலதான் மோடிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்றேன் மோடி வந்து கிட்டத்தட்ட அதாவது அவர் ரொம்ப தெளிவா பிகரே சொல்லுகிறார் முன்னூத்தி எழுபது நானூறு இது ஆச்சரியம் எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னால ரிசல்ட்டை பிரதமரே சொல்லி விடுகிறார் எப்படி பாருங்க இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு ஒப்பீனியன் போல் ஜி நியூஸ் மேட்ரிஸ் இன்னைக்கு கூட கொலாலாஸ்ல அதை பற்றி நாங்கள் போட்டிருக்கோம் அதில் சொல்லியிருக்காங்க முன்னூற்றி எழுபத்தி ஏழு தொகுதிகளில் என்டிஏ வெல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கு பிரதமர் வந்து பிஜேபி மட்டுமே முன்னூற்றி எழுபதுக்கு மேலே போகின்றிருக்கா என்டிஏ முன்னூற்றி எழுபது வரும் என்று இப்போ கருத்துக்கணிப்பு சொல்லியிருக்கிறது இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது இந்த ரெண்டு மாதத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் மாறும் அதெல்லாம் சுற்றி வர்றப்போ மோடி என்ன சொன்னாரோ அதுவே நடக்கும் அந்த இடத்துக்கு நாம் போவோம் சரி மோடி அப்படி என்ன ஒரு பெரிய மாபெரும் சாதனையாளர் அது எப்படிப்பட்ட சாதனையாளர் ஒரு சின்ன உதாரணம் இன்னைக்கு காங்கிரஸினுடைய முக்கிய தலைவர்களே காங்கிரஸுக்கு ஓட்டு போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அந்த இடத்துல மோடி கொண்டு வந்து வச்சிருக்காரு இது யாருக்கா தெரியுமா டெல்லியில் டெல்லியில் ஆம் காங்கிரஸும் அவங்க தொகுதிகளை பங்கீடு செய்து கொள்ளுகிறார்கள் ஸோ அவங்க பங்கீடு செய்து கொண்டதன் அடிப்படையில் பார்த்தால் அந்த அடிப்படையில் பார்த்தால் சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா ராபர்ட் வத்ரா ராபர்ட் வத்ரா இந்த நாலு பேரும் ஆம் ஆத்மி கேண்டிடேட்டுக்கு தான் ஓட்டு போடணுமே ஒழிய காங்கிரஸுக்கு ஓட்டு போட முடியாது மாபெரும் தலைவர்களே காங்கிரஸுக்கு ஓட்டு போட முடியாத ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை அந்த விதமான ஒரு அட்மாஸ்பியர் மோடி கிரியேட் பண்ணியிருக்கிறார் அதுதான் மோடியுனுடைய ஒரு ராஜதந்திரம் சரி மோடி வந்து முன்னூத்தி எழுபத அப்ரேகேட் பண்ணுகிறார் மோடியுடைய ஒரு மிகப்பெரிய சாதனைனா இம்பாசிபிள் நீங்க எதை எதை நினைக்கிறீங்களோ அது எல்லாம் பாசபிள் அவ்வளவுதான் அவருடைய லைஃப்ல வந்து முடியாதது அப்படின்னு ஒண்ணு கிடையாது எனக்கு நல்ல நினைவில் இருக்குது ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளுகிறார் அன்னைக்கு சாயந்தரம் ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீட்டில் ஃபருக் அப்துல்லா சொல்லுகிறார் இந்த மோடி இன்னும் பத்து முறை பிரதமர் ஆனாலும் முந்நூற்றி எழுபதை நீக்க முடியாது இது அவர் சொல்லுகிறார் ஆனால் ரெண்டாவது முறை பிரதமர் ஆனதுமே முந்நூற்றி எழுபதை நீக்கினார் முன்னூற்றி எழுபது இல்லாமல் செய்தார் வெறும் சாதாரண விஷயம் இல்ல இது வந்து ரத்தமும் சதையும் அதனுடைய ஆன்மாவும் போன்றதுமான ஒரு விஷயம் இந்த முன்னூத்தி எழுபது நீக்கம் அப்படிங்கிறது இந்த முன்னூத்தி நீக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு மாபெரும் தலைவரை நம்ம பலி கொடுத்திருக்கோம் ஷியாமா பிரசாத் முகர்ஜி மாரடைப்பில் இறந்தார் அந்த மாரடைப்புல இருந்தார் என்பது குறித்து நிறைய சந்தேகங்கள் உண்டு அதை லோக்சபாலே வாஜ்பாய் அவர்கள் பதிவு செய்து இருக்கிறார்கள் ஆக்சுவலா ஷேம பிரசாத் முகர்ஜி கைதையை வந்து நேரு கான்ஸ்பிரசி அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் அவர்கள் சொல்லி இருக்கிறார் அப்போ வந்து முந்நூற்றி எழுபதை கொண்டு வராங்க உடனே ஷியாம பிரசாத் முகர்ஜி அப்போ வந்து காமர்ஸ் இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் நேருவண்டிய மினிஸ்ட்ரியில் இருக்கிற தன்னுடைய பதவியை துறக்கிற ஜ பாரதிய ஜென்சன் கட்சியை ஆரம்பிக்கிறார் அந்த கட்சியின் சார்பில் போராட்டத்தை அறிவிக்கிறாள் உடனே காஷ்மீருக்கு போகிறார் காஷ்மீருக்கு போகிற போதே அடையாள அட்டை கேட்கப்படுகிறது நீங்கள் இந்தியன்கிறதுக்கு உங்க நாட்டில் இருக்க காஷ்மீரில் நீங்கள் அடையாள அட்டைக்கு

இந்தியாவுக்குள்ள இருக்கிற மற்ற முதல்வர்கள் சீஃப் மினிஸ்டர்ஸ் ஆனால் காஷ்மீரில் இருக்க பிரீமியர் இந்தியாவில் மற்ற இடத்துல ஆல் இந்தியா ரேடியோ காஷ்மீர்ல டு வாய்ஸ் ஆஃப் காஷ்மீர் இப்படி இருக்கு அதே போல அந்த சட்டப்பேரவையை பார்த்தீங்கனா இது வெறும் சட்டப்பேரவை அசெம்பிளி ஆனால் ஜம்மு காஷ்மீர்ல டு கான்ஸ்டிட்யூன்ட் அசெம்பிளி என்கிற பெயர் தொடர்ந்தது அது ஒரு தனி தேசம் போல கருதப்பட்டது முன்னூத்தி எழுபது மிக துடிச்சலாக மோடி அவர்கள் நீக்குகிறார் அதன் மூலமாக அது வரைக்கும் கொடுக்கப்பட்ட அத்தனை சலுகைகளும் ரத்து செய்யப்படுகிறது காஷ்மீரும் மற்ற மாநிலங்களைப் போலவே இந்தியாவின் குள் வருகிறது இந்தியாவுடைய அந்த அந்த கட்டமைப்புக்குள் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்குள் வருகிறது அதன் மூலமாக இந்தியாவில் ஒரு உள்நாட்டு விவகாரமாக மாறுகிறது அது வரைக்கும் காஷ்மீரை பற்றி நம்ம என்ன நினச்சிட்டு அது இருதரப்பு விவகாரம் பயோலேட்ரல் இஷ்யூ இரு இருதரப்புனா ஒரு தரப்பு இந்தியானா இன்னொரு தரப்பு எது பாகிஸ்தான் அப்படி இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையிலான இஸ் இன்னைக்கு அது கிடையாது இது என்னுடைய உள்நாட்டு பிரச்சனை இனிமேல் நான் வந்து ஜம்மு காஷ்மீர் தொடர்பாக இனி பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது மதன்குமார் சொன்னார் இல்லையா இனிமேல் வந்து பேச்சுவார்த்தைன்னு ஒன்று நடத்தினால் அது பாகிஸ்தான் ஆக்கும் காஷ்மீர் பற்றி மட்டும்தான் நான் நடத்துவோம் காஷ்மீரை பற்றி பிஓகே தான் ஜம்மு காஷ்மீர் அதை விட்டு வெளியில் வந்தாச்சு அந்த அந்த கிடையாது ஏன்னா அது உள்நாட்டு விவகாரம் மாதிரி இத்தகைய ஒரு மாபெரும் விஷயத்தை சாதித்து அதோடு மட்டுமல்ல இன்னும் பல விஷயங்களை சொல்ல வேண்டும் நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்லுவேன் ஒரு சுத்தமான அச்சு அசலான ஒரு ஆண்மகனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் மோடிக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் வேற சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு எல்லாருக்கும் அந்த கதை தெரியும் என்ன நடந்தது ஏதுன்னு தெரியும் அது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நம்ம என்ன அட்டி அட்டிச்சம் பெண்டை கலட்டினோம் எல்லாம் தெரியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் முடிஞ்ச அதுக்கு அடுத்த வருஷம் நான் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை சொல்லாமலேயே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு எஃபெக்ட் எப்படி எல்லாம் பெண்டை கலட்டி இருக்கோங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன் அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி பாகிஸ்தானுடைய நேஷனல் அசம்பிளியில் விவாதம் நடக்கிறது நேஷனல் அசம்பிளிங்கிறது இங்க இருக்க லோக்சபாவுக்கு சமமானது அங்க நவாஸ் ஷெரீஃப் முஸ்லீம் லீக்னுடைய மிகப்பெரும் தலைவர் ஆயா சாதிக் பேசிக்கொண்டிருக்கிறார் எதிர்த்தரப்பு ரொம்ப ஒரு பேச்சுவார்த்தை ரொம்ப இப்போது நான் உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு உண்மையை சொல்ல போகிறேன் நீங்கள் வேண்டுமென்றே என்னை இரிட்டேட் பண்ணுகிறீர்கள் உண்மையை சொன்னால் தப்பில்லை இப்போது நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு எல்லாம் லிசன் பண்றார் அப்போ அவர் சொல்லுகிறார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியாவிடம் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தொடுத்த காலகட்டத்தில் அபிநந்தன் நம் வசம் இருந்தார் அது எல்லோருக்கும் தெரியும் நம் பிடியில் அபிநந்தன் இருந்த பொழுது திடீரென்று முக்கியமான எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் அவசர அவசரமாக வர வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது குரேஷி வேகமாக அழைத்தார் என்னவோ ஏதோ என்று நாங்கள் அவர் இருந்து அறைக்குள் ஓடினோம் எல்லோரும் அமர்ந்தோம் குரேஷி ஒரு பதற்றத்தில் இருந்தார் அப்படி இருக்கிற பொழுது குரேஷி சொன்னார் கொஞ்சம் பொறுங்கள் நம்முடைய படை தளபதி வந்துவிடட்டும் என்று கூறினார் பாஜுவாக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம் பாஜுவாவும் உள்ளே நுழைந்தார் உள்ளே நுழைந்ததும் பாஜ்வாவை பார்த்து குரேஷி சொன்னார் இன்ஷா அல்லாஹ் இந்த அபிநந்தன் இந்தியாவுக்கே போய் தொலையட்டும் இந்தியாவிடமிருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கிறது இன்றைக்கு இரவு ஒன்பது மணிக்குள் அபிநந்தனை நாம் அவர்களிடம் ஒப்படைக்காவிட்டால் போர் தொடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள் எனவே இன்ஷா அல்லாஹ் அவன் அங்கேயே போய் தொலையட்டும் என்று கூறினார் அப்படி கூறுகிற போது அந்த படை பாஜ்வாவை நான் பார்த்து கொண்டிருந்தேன் பாஜ்வாவின் கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன அவருக்கு வியர்த்து கொட்டிக் கொண்டிருக்கிறது his legs were shaking he was perspiring அவருக்கு வியர்த்து கொட்டியது என்று ஆயா சாதி கூறினார் யோச்சு பாருங்க இந்தியான பேரை கேட்டதுமே பாகிஸ்தான் தளபதிக்கு ஒண்ணுக்கு போச்சுன்னா அது மோடியினுடைய காலத்துல மட்டும்தான் இதுதான் மோடியோட சாதனை இதுக்கு முன்னால பதிலுக்கு பதில் பேசிகிட்டுப்பாங்க

சாதித்து காட்டினோம் நாம் சாதித்தோம் கால்வாரில் என்ன நடந்தது தெரியும் கால்வானில் நடந்ததை காட்டிலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கால்வான்ல மோடி அவர்கள் அந்த லடாக்ல அங்கே போய் நின்று அவர் பேசியது கிட்டத்தட்ட அது இது சீனா எங்கே ஆக்கிரமிப்பு செய்திருக்கோ அக்ஸா சீனா அந்த பகுதியில் வைத்துக்கொண்டு கொண்டு மோடி பேசிய பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய வெளியுறவுத்துறை கொள்கையை தீர்மானிக்க முக்கியத்துவம் வாய்ந்தது அவர் சொன்னார் மோடி வந்து கண்ணனை நாங்கள் தான் சக்கராயுதம் ஏந்தி இருக்கும் நாராயணனை வழிபடுபவர்களும் நாங்கள் தான் அமைதிக்கும் தயார் அடிதடிக்கும் தயார் எது தேவைங்கிறது எதிரி சூஸ் பண்ணணும் முதன்முறையா இந்தியா தன்னுடைய வரலாற்றில் ஒரு சாய்ஸை சீனாவுக்கு கொடுத்தது என்றால் அது மோடியினுடைய காலத்து இப்படி பேசுற கட்ஸே நம்முடைய லீடர்ஸுக்கு இருந்தது கிடையாது இது என்னன்னே தெரியாது நம்ம ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கப்போ அஜித் தோவல் அஜித் தோவலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நினைக்கிறேன் அவர் சாஸ்த்ரா யூனிவர்சிட்டிக்கு வந்திருந்தார் அங்கு நானி பல்கிவாலாவினுடைய என்டோமெண்ட் லெக்சர் அது அஜித் தோவல் கொடுக்குறார் அந்த லெக்சரில் தான் முதல் தடவையாக அவர் வந்து டிஃபென்சிவ் அஃபன்ஸ் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பார் கர்னல் சார் சொன்னார் இல்லையா ஒன்று அஃபென்ஸுன்னு ஒன்று உண்டு இன்னொன்று டிஃபென்ஸுன்னு உண்டு அஃபன்ஸுங்கிறது போய் அடித்து தாக்குறது டிஃபென்ஸுங்கிறது தற்காத்து கொள்வது ஆனால் டிஃபென்சிவ் அஃபென்ஸ் அப்படிங்கிற ஒரு புது ஒரு பேரடிம் ஷிஃப்ட்டு கான்செப்டை அஜித் தோவல் உருவாக்குகிறார் அவர் என்ன அப்படின்னா நீங்கள் எங்கேருந்து தாக்குதல் வரும்னு நினைக்கிறீங்களோ அதை முன்கூட்டியே உணர்ந்து தெளிவாக நூறு சதவீத உளவுத்துறை மூலமா கண்டுபிடிச்சு அந்த தாக்குதல் வருவதற்கு முன்பாகவே தாக்குதல் நடத்தி அவனை இல்லாமல் ஆய்க்கிறது சப்ஜாடா காலி பண்ணிடுறது இதுதான் டிஃபென்சிவ் அஃபென்ஸ் அப்படின்ற இந்த அடிப்படையில் தான் நம்ம நிறைய விஷயங்கள் இருக்கோம் இதை வந்து அஜித் தோவல் முன்னின்று நடத்தினார் தான் அஜித் தோவல் வந்து பதவியேற்ற டயத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபரில் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸினுடைய டைரக்டர் ஜெனரல்கிட்ட பேசிட்டு இருந்தேன் பேசிட்டு இருக்கப்போ அவர் சொன்னார் பயங்கரவாதிகள்ட்ட ரெண்டு ஒரு புல்லட்டு பாஞ்சதுன்னா நம்மளேந்து ரெண்டு புல்லெட்டாவது பாஞ்சிருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவார் அவருடைய தியரியா அதுதான் அவருடைய தியரியா அதுதான் அதனால தான் அஜித் தோவல் வந்து மும்பையில் ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில் பேசுகிறப்போ ஒரு செமினாரில் பேசுகிறப்போ அவர் சொன்னார் மும்பை தொடர் குண்டு வெடிப்பு மாதிரி இன்னொரு முறை இது போன்ற சம்பவம் இந்தியாவில் நடக்கும் என்று சொன்னால் பாகிஸ்தான் வரைபடத்தில் பலுச்சிஸ்தான் இருக்காது என்று சொன்னார் இன்னைக்கு பலுச்சிஸ்தான் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும் அதில் நிறைய வெளிப்படையாக சொல்ல முடியாது ஆனால் தொடர்ந்து குண்டுவெடிப்பு இன்றைக்கி பாகிஸ்தான் வந்து பலிச்சிஸ்தானை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறது பாகிஸ்தானுடைய மொத்த நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் நிலப்பரப்பு பலிச்சிஸ்தான் ஆனால் பாகிஸ்தானுடைய மொத்த மக்கள் தொகையில் ரெண்டு சதவீத மக்கள் தொகை தான் பலுச்சிஸ்தானில் இருக்காங்க ஸோ இன்றைக்கி அந்த பலிச்சிஸ்தான் கையை விட்டு போய்விடுமோ என்கிற அச்சத்தில் பாகிஸ்தான் இருந்து கொண்டு இருக்கிறது அதோடு மட்டுமல்ல எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மோடிக்கு ஏன் வாக்களிக்கும் என்ன தேச தேசபக்தியும் ஒருங்கே பெற்றவர் என்கின்ற காரணத்தினால் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் அயோத்தி எத்தனை காலமாக எல்லாருக்குமே கணக்கு என்னுடைய தாத்தா தாத்தா தாத்தாவுக்கு அது கனவாகத்தான் இருக்குது அப்படியேதான் தொடர்ந்து கனவு ஏ அயோத்தியில எங்கப்பா ராமருக்கு கோயில் அயோத்திய ராமர் அப்படியே பேசிக்கிட்டே போக வேண்டியதுதான் குழந்தை ராமருக்கு இனி ஒருபோதும் அயோத்தியில் கோயில் இருக்காது என்கிற நினைப்பில் தான் ஒவ்வொரு இந்துவும் வாழ்ந்து வந்தார்கள் ஞானேந்திர பாண்டேன்னு ஒரு ரிசர்ச்சர் அவர் வந்து த நியூ இந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் அயோத்தியான்னு ஒன்று எழுதியிருக்கிறார் அது வந்து இடதுசாரிகளுடைய ஆய்வு ஏடான டபிள்யூவில் எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லியில் வந்திருக்கு அதில் ஒரு இடத்துல ஞானேந்திர பாண்டே சொல்லுவ இந்த அயோத்தியாவில் இருக்கிற அந்த ராம ஜென்மபூமியை மீட்பதற்காக மட்டும் எழுபத்தி ஆறு முறை இந்து மன்னர்கள் போர் புரிந்திருக்கிறார்கள் அப்படின் எழுபத்தி ஆறு தடவை போர் புரிந்திருக்கிறார்கள் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் பாபருடைய தளபதி மீர்பாகி அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய ராம்லா டெம்பிளை தரைமட்டமாக்கி அங்கே வந்து பாபர் மஸ்ஜித்தை நிறுவிய காலத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று அலெக்சாண்டர் கன்னிகாம் என்கிற வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்கிறார் அது வந்து லக்னோ கெசட்டியர்லேயே வந்திருக்கு அறுபத்தி ஆறாவது எடிஷன்ல மூணாவது பக்கத்தில் இருக்கு யார் வேணாலும் போய் படிக்கலாம் இது இவ்வளவு பெரிய கனவு இதெல்லாம் நடக்கவே நடக்காது அதனால தான் இம்பாசிபிள் பாசிபிளாக ஆக்கக்கூடியவர் மோடி அதனால வந்து நாம் அவருக்கு வாக்களிக்க வேணும் ஏன்னா இப்போவும் நம்ம சைடில் இம்பாசிபிள்னு ஒன்று நினைச்சுக்கிட்டு இருக்கோம் என்னன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் காஷ்மீராக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம் அந்த கனவு நமக்கு நனவாக வேண்டும் என்றால் மோடியால் மட்டும் தான் முடியும் எனவே மோடி வர வேண்டும் எனவே மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் நம்முடைய மதிப்புக்குரிய செங்கோல் சங்க இலக்கியங்களில் செங்கோல் என்பது இறையாண்மையின் சின்னமாக வர்ணிக்கப்பட்ட ஒன்று அந்த செங்கோல் சுதந்திரம் பெற்ற பொழுது நேருவுக்கு வழங்கப்படுகிறது கடைசி நேருண்டிய வாக்கிங் ஸ்டிக் என்ற அடையாளப்படுத்தப்பட்டு அலகாபாத்தில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டது ஸோ உண்டிய வாக்கிங் ஸ்டிக்காக அடையாளப்படுத்தப்பட்ட செங்கோலை இந்திய இறையாண்மையின் சின்னமாக மக்களவையில் நிறுவியர் மோடி என்பதால் தமிழன் என்கிற முறையில் நாம் அவருக்கு வாக்களிக்க தலைமுறை தலைமுறைக்கு வாக்களிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம் அதோடு மட்டுமல்ல இந்த மோடி வந்து தமிழை பற்றி தீவிரமாக பேச ஆரம்பித்ததற்கு பிறகுதான் தமிழனுடைய அடையாளங்கள் பற்றிய மறு கண்டுபிடிப்புகள் தொடங்கின அது வரைக்கும் அவனுடைய அடையாளமே மறைக்கப்பட்டு இருந்ததில் மறந்து போயிருந்தான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா செஸ் ஒலிம்பியாட் நடக்குது செஸ் ஒலிம்பியாட் நடக்கிறப்போ மோடி பேசுகிறார் உங்களுடைய தமிழ்நாட்டில் பார்வதியும் சிவனுமே செஸ் விளையாடி இருக்கிறார்கள் அவர்கள் சதுரங்கம் ஆடியது இங்க திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் இருக்கிறது அந்த கோயிலுக்கு பேர் சதுரங்க வல்லபநாதர் திருக்கோயில் என்று பெயர் அப்படின்னு சொல்லுகிறார் பக்கத்தில் தான் முதல்வர் இருக்கிறார் தமிழ்நாட்டு முதல்வர் சத்தியமா அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை அதற்கப்புறம் தான் அங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே போய் சதுரங்க வல்லபநாத அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு வந்த கூட்டத்தை பார்க்கணுமே இப்போ வரைக்கும் கூட்ட கங்கு கரை இல்லாமல் வந்து கொண்டு இருக்கிறது இப்படி தமிழனுடைய அடையாளங்கள் அவனே மறந்து போன அவனே தொலைத்து விட்ட அடையாளங்களை எல்லாம் அவர் மறு கண்டுபிடிப்பு செய்கிறார் அதை நம்மிடமே மீண்டும் அறிமுகப்படுத்துகிறார் உண்மையை சொல்லுவதென்றால் உணர்வால் அவர் உண்மையான தமிழனாகவே வாழ்கிறார் நம்மை காட்டிலும் தமிழனை பற்றி நம்மை காட்டிலும் தமிழனை காட்டிலும் மிக அதிகமாக மோடி பேசுகிறார் எனவே மோடிக்கே வாக்களிப்போ திட்டவட்டமாக வாக்களிப்போ யார் ஜெயிப்பாங்கிறது நல்லா தெரியும் சாதனை நிச்சயமாக மோடி படைப்பார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா மோடி மூன்றாவது தரவையாக அவர் மீண்டும் பிரதமர் பொறுப்பை ஏற்கிற போது அவர் நேருவனுடைய சாதனையை சமன் செய்வார் அது உறுதி ஸோ தேர்ட் டைம் கன்சிகா வர்றதில் அவர் நேருடைய சாதனையை முறியடிப்பார் சமன் செய்வார் ஆனால் நேருடைய சாதனையை முறியடிக்கணும் அப்படின்னா மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் வரை பிரதமராக தொடர வேண்டும் ஏன்னா நேரு ஆறாயிரத்தி நூற்றி முப்பது நாட்கள் பிரதமராக இருந்திருக்கிறார் நிச்சயம் அந்த சாதனையும் மோடி முறியடிப்பார் அது என் நம்பிக்கை நன்றி வணக்கம் மோடியின் மோடியின் முன்னூற்றி எழுபது இல்லா காஷ்மீர் மோடியில் சைனா பயப்படும் இந்தியா மோடியின் தன்னிகர் இல்லா தலைமை மோடியின் இந்தியாவின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் மோடியின் ஸ்கீம்ஸ் மோடியின் ஆன்மீகம் மோடியின் அயோத்தி மோடியின் ராமர் மோடியால் தமிழரின் செங்கோல் என இன்று முழுவதும் சொல்ல இருந்தாலும் மோடியினால் மட்டுமே அகண்ட பாரதம் எனவே உங்கள் ஓட்டு மோடிக்கு என கூறி முடித்திருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய திரு கோலாகலா சார் அவர்கள் அவர்களை கௌரவப்படுத்தும் நேரம் இது அவர்களை கௌரவப்படுத்துமாறு பாஜகவின் மாநில பொருளாளர் திரு எஸ் ஆர் சேகர் சார் அவர்களை மேடை கழிக்கிறோம் உங்கள் கரவொலியோடு